ஹாய், அனைவருக்கும் வணக்கம். அஹ் இந்த வீடியோவில் ஓகேவா, கூட்டுறவு சொசைட்டி அதில் வந்து கால்ஃபர் விட்டுருக்காங்க. உதவியாளர் பதி பணியிடங்களுக்கான ஒரு ஐம்பது போஸ்டிங் விட்டுருக்காங்க. ஓகேவா, என்னன்னு சொல்லிட்டு எப்போ Apply பண்ணணும், எப்போ லாஸ்ட் டேட்டு, என்ன Exam பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, என்னென்ன குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு பார்க்கலாம். தயவுசெய்து எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஓகேவா, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், கொஞ்சம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா, நாள் பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா, ஐம்பது போஸ்டிங் தான் விட்டுருக்காங்க. ஓகே, ஒவ்வொன்றா பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா, இதில் ஆன்லைன் ஓகேவா அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகுது. இதில் படி Apply பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, எப்போன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா, தான் கடைசி கொடுத்துருக்காங்க. டிசம்பர் தேர்ட்டி ஒன் தான் கடைசி. Exam எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் மற்றும் நேரம் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஓகேவா, ரொம்ப கம்மியான நாட்கள் தான் இருக்குது. ஓகேவா, எழுத்து தேர்வும் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியம், தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்தது என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா உதவியாளர். ஓகேவா, அதாவது தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, அதில் மொத்தம் ஐம்பது போஸ்டிங் இருக்குது. பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா இதில் முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்குது, நைன்டி சிக்ஸ் கிட்ட இருக்குது. ஓகேங்களா, இப்போ அவங்க கொடுத்துருக்க போஸ்டிங் பார்த்தா தற்காலிகமானதான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா, ஏன்னா கிட்டத்தட்ட அதிகமாகவும் ஆகலாம், கொஞ்சம் குறையவும் செய்யும், அதனால தற்காலிகமான சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதெல்லாம் இடஒதுக்கீடு ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாக எவ்வளோ போஸ்டிங் சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தெளிவாக பிடிஎஃப்ல பார்த்துக்கலாம். ஓகேவா, தமிழில் இருக்குது. ஓகேங்களா, வயது வரம்பும் தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா, அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உள்ளபடி. ஓகேவா, உச்ச வயது வரம்பு மற்றும் வயது வரம்பு சலுகை விவரங்கள் கீழே அவங்க தெளிவாக இங்கேயே கொடுத்துட்டாங்க. ஓகேவா, அது இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும், அதாவது முன்னாள் இராணுவத்தினருக்கு எவ்வளோ இருக்கணும். ஓகேங்களா, ஆதரவற்ற விதவையாக இருந்தால் உச்ச வயது வரம்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. குறைபாடுடைய பிஹெச் அப்படின்னா மாற்றுத்திறனால நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே தெளிவாக பிடிஎஃப்ல இருக்குது. ஓகேங்களா, நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. இது எல்லாமே Apply பண்ண என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, அடுத்து முக்கியமானது கல்வி தகுதி. யார் யாரெல்லாம் Apply பண்ணலாம், இதுதான் முக்கியமே. ஓகேவா, என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு காமன் டிகிரி. ஓகே, எல்லாரும் ஒரு டிகிரி வச்சிருந்தாலுமே அந்த கோஆப்ரேட்டிவ் சம்மந்தமான ஒரு கோர்ஸ் இருக்குது, அதையும் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். ஓகேவா, அது இல்லைன்னா அடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்க. அதாவது இது எல்லாமே the graduate degree in dis discipline of any university and institution recognised by University Grant Commission. ஓகேங்களா, Bachelor of Engineering Technology degree in computer science, information technology, electronic communication or equivalent recognised by A I C T E from any university for institution recognised by the University Grants Commission. At the Bachelor of Degree Law from any university of institution recognised by the University of Grants Commission. Uh, Bachelor of Degree Commerce from university and institution of recognised by University Grants Commission. Bachelor of Engineering எல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இது கூட must have completed currently be undergoing cooperative training and possess knowledge in computer application, இதையும் முடிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, அடுத்தது.
இதோ இருக்கு பாருங்க. தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் வழங்கப்படும் அந்த பட்டய படிப்பு. ஓகேவா? இது வந்து அவங்க ட்ரைனிங், அதாவது கீழ்காண்பவை கூட்டுறவு பயிற்சியாக கருதப்படும் அப்படின்றாங்க. அடுத்தது இந்த ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. பின்வரும் பட்டப்படிப்பு படித்தவர்கள் கூட்டுறவு பயிற்சி பெறுவதிலிருந்து விலக்களிக்கப்படுகிறார்கள். ஓகே, இந்த இதெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாகவே Apply பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பிகாம் ஆனர்ஸ் கூட்டுறவு, எம்காம் கூட்டுறவு, பி எம்ஏ கூட்டுறவு, ஓகேவா, பிஏ கூட்டுறவு, பிகாம், இதெல்லாம் டைரெக்டாக நீங்கள் அப்போ எக்ஸாமுக்கு போகலான்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒன் டிகிரி ப்ளஸ் அந்த கோர்ஸ் இருக்கணும். ஓகேவா? ஆனால் அப்படி அந்த கோர்ஸ் எல்லாம் பரவாயில்ல, இதை மட்டும் டைரெக்டாக படிச்சிருந்தா கூட நீங்கள் Apply பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அடுத்தது இதெல்லாமே முன்னாள் இராணுவத்தை தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? யாருக்கு எவ்வளோ, டூ ஃபிஃப்டி யாருக்கு, ஃபைவ் ஹண்ட்ரட் யாருக்குன்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க, படிச்சுக்கோங்க. எஸ்சி அந்த எஸ்சிஏ இவங்க எல்லாருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி, பிசி இது தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? ரெண்டு கட்டம் இருக்கும். இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. Exam பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒன்று எழுத்து தேர்வு, இன்னொன்று நேர்முக தேர்வு, ரெண்டுமே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எழுத்து தேர்வு சென்னையில் மட்டுமே நடைபெறும்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. Exam அங்கே மட்டும் தான் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மொத்தம் இரநூறு கொஸ்டின், மொத்தம் இரநூறு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஹவர்ஸ். ஓகேவா? இதுவும் தெளிவாக பார்த்துலாம் தான் நம்ம பார்க்கணும். த்ரீ ஹவர்ஸ் எல்லாமே ஓஎம்ஆர் பேஸ்டு தான் சொல்லிருக்காங்க. அதனுடைய சிலபஸும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, எது எது படிக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தெளிவாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அந்த எழுத்து தேர்வான கேள்விகள் வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலம் இந்த ரெண்டு லாங்குவேஜ் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த லிங்க்ல எல்லாமே கொடுத்துருக்காங்க போல. இது எதுவுமே இது வந்து தடை செய்யப்பட்ட கேள்விகள், எக்ஸாமுக்கு not allowed. ஓகேவா? இது தெளிவாக பார்த்துக்கலாம். அதாவது எழுத்து தேர்வில் விண்ணப்பதாரர்கள் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் மற்றும் நேர்காணலில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் ரேங்க் லிஸ்ட் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு அல்லது மூணு பேர் வந்து மூணு பேருக்கு மேலே சம மதிப்பெண்களை பெற்றால் வயதில் மூத்த விண்ணப்பதாரர்கள் தரவரிசை பட்டியலில் முதலிடத்தில் வைக்கப்படுவார்கள். வயதும் ஒரே மாதிரியாக இருக்கும் பொழுது எழுத்து தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்ற விண்ணப்பதாரர்கள் தரவரிசை. ஓகே, இதெல்லாம் தெரிஞ்சது தான். ஓகேங்களா? ஓகே, ஃபுல்லாக நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும். எல்லா பிடிஎஃப் நாங்கள் கீழே இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Apply பண்ண ரெடியாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிடுங்க, டைம் இல்லை. ஜனவரி, ஓகேவா, ஜனவரி டுவெண்ட்டி ஃபோரில் தான் Exam போல், ரொம்ப ஷார்ட் பீரியடு. ஓகேவா? இந்த பாருங்க டுவெண்ட்டி ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர் தான் Exam. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.